செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க வணக்கம் முக்கிய செய்திகள் புதுச்சேரி விடுதலை நாள் விழா நேற்று கொண்டாடப்பட்டது இதனையொட்டி கவர்னர் மாளிகையில் ஆந்திர பிரதேசம் கர்நாடகா பஞ்சாப் ஹரியானா மத்திய பிரதேசம் புதுச்சேரி அந்தமான் நிக்கோபார் தீவுகள் லட்சத்தீவு சண்டிகர் ஜம்மு காஷ்மீர் லடாக் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் உதய நாள் விழா மற்றும் விடுதலை நாள் தேநீர் விருந்து நடைபெற்றது இதில் வரவேற்பு நடனம் குச்சிப்புடி நடனம் கேரள நாட்டியம் பரையாட்டம் மலர்கம்பம் கர்நாடக மாநிலத்தின் நாட்டுப்புற நடனம் பஞ்சாபில் நிகழ்த்தப்படும் பங்கரா நடனம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் நடனம் தேசிய ஒற்றுமை நடனம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டனர் சபாநாயகர் செல்வம் அமைச்சர் நமச்சிவாயம் துணை சபாநாயகர் ராஜவேலு அரசு கொறட ஆறுமுகம் தலைமை செயலர் சரத் சௌஹான் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர் Saya sebelumnya yang mendesain film. புதுவை அரசு கல்லூரிகளில் பதினைந்து ஆண்டுகளாக பணிபுரியும் துணை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்காததை கண்டித்து கல்லூரி பேராசிரியர்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர் மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் புதுவை அரசு கல்லூரி பேராசிரியர்களின் கோரிக்கையை இதுவரை அரசு நிறைவேற்றவில்லை இந்த நிலையில் இனியும் புதுச்சேரி அரசு காலம் தாழ்த்தாமல் கல்லூரி துணை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே பேராசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர் போராட்டத்திற்கு நமது மக்கள் கழக தலைவர் நேரு என்கிற குப்புசாமி ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டார் நிகழ்வின் போது தமிழர் களம் அழகர் நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் புதுவை அரசு கல்லூரி பேராசிரியர்கள் ஒருங்கிணைப்பாளர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் புதுச்சேரி காரைக்கால் மாஹே ஏனாம் பிராந்தியங்களிலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட துணை பேராசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்ணன கோஷங்களை எழுப்பினர்

இதர திறக்கா அவங்க வந்து எதா ஆட்சியாளர் சொல்றாரோ கேட்க வேண்டத கூட ஆனா சில சேரிய ஆட்சியாளர்களுக்கு நிறைய அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை அதிமுக ஏற்கனவே ஆதரித்துள்ள நிலையில் வழக்கமாக தமிழக முதலமைச்சர் தவறான பொய்யான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி தொடங்காத நிலையில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தவறான பொய்யான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருகிறார் இவர் மீது தேர்தல் ஆணையம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் புதுச்சேரியில் கடந்த ஓராண்டு காலமாக பல அமைப்புகள் மக்களுடைய நலன் கருதி மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார்கள் ஆனால் இவர்களை தெரியப்படுத்தும் விதமாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி திமுக மாநிலமைப்பாளர் சிவா பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார் தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்காக பணம் தங்க காசு இலவச பொருட்களை கொடுத்து வாக்குறுதிகளை பெற்ற நாராயணசாமியும் சிவாவும் இலவசத்தை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய அன்பழகன் பிறரை பற்றி குறை தகுதி இருவருக்குமே இல்லை என தெரிவித்தார் தேர்தல் அறிவிச்ச பிறகு ஒருத்தன் உதவி செஞ்சாதான் அது இல்ல தேர்தல் அறிவிப்பு வீடு எதுவும் செய்யலாம்மா அப்ப அவன் தான் அதை திருத்தணும் அதை திருத்தணும் தேர்தல் அறிவிச்ச உடனே ஒருத்தவங்க ஒரு நூறு ரூபாய் தைக்கும் சாமி படைகிட்டு ஒரு நூறு ரூபாய் தட்டில நீ நஞ்சு கொடுத்துட்டேன் நீ வந்து டிஸ்குவாலி வச்சுட்டேன் ஓகே தேர்தல் அறிவித்துக்கு மீண்டும் ஒருத்தவங்க ஐம்பது லட்சம் ஒருத்தவங்க கொடுக்கணும் அது பேர் அது கொடுக்கலாம் என்னம்மா இந்த எலெக்ஷன் கமிஷன் சொல்றான் எப்பா இல்ல இந்த கட்டுப்பாட்டைக்கூடியவர்கள் யாராக இருந்தால் அவர்கள் அதிகாரம் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஏற்கனவே பொதுக்குழு வழங்க அந்த அடிப்படையில் அவரூறு விளைவி பெற்றது கழகத்தினுடைய பெயருக்கு தலைமை

புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் புதுச்சேரி விடுதலை நாள் விழா மற்றும் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா கலை நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவியுடன் கொண்டாடப்பட்டது இந்நிகழ்வின் தொடக்கமாக கீழூர் நினைவு இல்லத்தில் தேசிய கொடியையும் கட்சி கொடியையும் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் ஏற்றி வைத்து நினைவளத்தில் மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து நோனாங்குப்பம் படகு குழாம் எதிரில் உள்ள விஷால் பவிலியனா ரெசிடென்சி அரங்கில் ஆண்டு விழா பேராசிரியர் ராமதாஸ் தலைமையில் பொது செயலாளர் பேராசிரியர் ராஜன் வரவேற்புரையுடன் கலைமாமணி கோபிகா கலைக்குழுவினரின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சியுடன் தொடங்கியது இதயவேந்தன் நான் அறிக்கை வாசித்தார் இளங்கோவன் கலியபெருமாள் தனஞ்சயன் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகுத்தனர் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்திசேகர் என்ஆர் இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன் துணைத் தலைவர் நித்தியானந்தம் காரைக்கால் மாவட்ட தலைவர் கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் சோபியா ஏற்பாடு செய்துள்ள பல்வேறு நலத்திட்ட உதவிகள் இருபத்தைந்து பேருக்கு வழங்கப்பட்டன ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு பின் புதுச்சேரி மக்களுக்கு கிடைத்தது மாற்றமா ஏமாற்றமா எனும் தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது விழாவுக்கான ஏற்பாடுகளை துணைத் தலைவர் நித்தியானந்தம் மற்றும் மாநில செயலாளர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் மோகனசுந்தரம் செல்வம் சுபராயலு தில்லிபாபு இதயச்சந்திரன் முருகன் குமார் முருகையன் மகேந்திரன் பரந்தாமன் ஆகியோர் உள்ளிட்ட விழாக்குழு செய்திருந்தனர் விழாவுக்கு கழகத்தின் மாநில நிர்வாகிகள் செயற்குழு உறுப்பினர்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் அணித் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் புதுச்சேரி ஒசுட்டேரி முழு கொள்ளளவு மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரமாகும் சமீபத்தில் பெய்த கனமழையால் ஒசுட்டேரிக்கு நீர்வரத்து அதிகரித்தது மேலும் வீடூர் அணை திறப்பால் ஒசுட்டேரிக்கு நீர்வரத்து கிடுகிடு என அதிகரித்தது ஏரியின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வந்தது ஒசுட்டேரி முழு கொள்ளளவான மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் அளவை எட்டியது மூன்று புள்ளி ஏழு மீட்டர் அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்ததால் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனக் கோட்டம் சார்பில் பத்துக்கண்ண போக்கு வாய்க்கால் மூலம் ஒசுட்டேரிக்கு வரும் உபரி நீரை சங்கராபுரணி ஆற்றுக்கு திருப்பிவிட முடிவு செய்தனர் அதனைத் தொடர்ந்து பத்துக்கண்ணு சதுக்கம் பகுதியில் போக்கு வாய்க்கால் மதகள் சட்டமன்ற உறுப்பினர் சாயஜி சரவண்குமார் சிறப்பு பூஜைகள் செய்து மதகை திறந்து வைத்தார் இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனக் கோட்ட உதவி பொறியாளர் லூயி பிரகாசம் இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மற்றும் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி சமூக சேவகர்கள் தியாகராஜன் ஹரி என்கின்ற ஜெகதீசன் சுஜாதா தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர் பத்துக்கண்ணு மதகு வழியாக ஆற்றுக்கு நீர் திறப்பிவிட்டதால் விட்டதால் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் உசுட்டேரியை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர் Gracias. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு நேருவன்கின்ற குப்புசாமி அவர்களால் துவங்கப்பட்டுள்ள நமது மக்கள் கழகத்தின் பொது செயலாளராக விநாயகம் நியமிக்கப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக மக்கள் சேவகர் கோபால் சால்வி அமைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார் அவருடன் நமது மக்கள் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர் புதுச்சேரி விடுதலை நாள் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் கொண்டாடப்பட்டது அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரசு காரைக்கால் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கலைவிழா நிகழ்ச்சி காரைக்கால் அமையார் கலை அரங்கத்தில் நடைபெற்றது மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார் இக்கலைவிழாவில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் கலைமாமணி டாக்டர் மதுரை கோவிந்தராஜ் குழுவினரின் கிராமிய கலை நிகழ்ச்சி இசைஞான இளந்தென்றல் தென்றல் வயலின் இசை செல்வன் திலீபனன் வயலின் இசை நிகழ்ச்சி மற்றும் நாட்டியாலயா பரதநாட்டியம் அகாடமி கலைமாமணி டாக்டர் சித்ரா கோபிநாத் குழுவினரின் பரதநாட்டியம் நிகழ்ச்சி ஆகியவை நடைபெற்றது புதுச்சேரி விடுதலை நாளை பறைசாற்றும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன மேலும் நிகழ்ச்சியில் காரைக்கால் உதவி நூலக தகவல் அதிகாரி கலை பண்பாட்டுத்துறை திருமணி செல்வம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கண்காணிப்பாளர் பக்கீரிசாமி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரை சேர்ந்தவர் கெவின் இவரது தாய் தந்தையர் புதுச்சேரி வெங்கடா நகரை சேர்ந்தவர்கள் இவர்களும் பாரிஸில் வசித்து வருகின்றனர் தனது மனைவியான ஈமாவிற்கு தனது சொந்த ஊரான புதுச்சேரியை காண்பிக்க கெவின் விரும்பினார் இருவரும் உயர் ரக இருசக்கர வாகனத்தில் ஐந்து மாதங்களுக்கு முன் பிரான்ஸ் நாட்டிலிருந்து புறப்பட்டனர் பிரான்சிலிருந்து இத்தாலி ஸ்லோவேனியா குரோசியா கிரீஸ் துருக்கி என இருபத்து மூன்றாயிரம் கிலோமீட்டரை கடந்து இருசக்கர வாகனத்திலேயே புதுச்சேரி வந்துள்ளனர் ஒரு மாத காலம் புதுச்சேரியில் இருக்கும் இவர்கள் டிசம்பர் மாதம் பாரிஸ் நகருக்கு விமானம் மூலம் திரும்புகின்றனர் புதுச்சேரி வந்த இளம் ஜோடிகளை உறவினர்கள் ஆரத்தி எடுத்தும் பட்டாசு எடுத்தும் உற்சாகத்துடன் வரவேற்றனர் புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ருங்கேரி சிவகங்கா மடம் ஸ்ரீ சாரதாம்பாள் ஆலயத்தில் மடாதிபதி ஸ்ரீ புருஷோத்தம பாரதி சுவாமிகள் பெங்களூர் சிவகங்காவில் அமைந்துள்ள தலைமை மடத்தில் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி மகா சமாதியானார் இதனை முன்னிட்டு புதுச்சேரி ஸ்ரீ சாரதாம்பாள் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ அதிர்ஷ்டானத்தில் சிரத்தாஞ்சலி மற்றும் அன்னதானம் நடைபெற்றது இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர் Tanjani Tanjani பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸ் தமிழகம் புதுவை முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே நாளில் மாநில செயற்குழு கூட்டம் நடத்த தமிழக பொறுப்பாளர்கள் நியமித்து உத்தரவிட்டிருந்தார் அதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயற்குழு கூட்டம் மற்றும் வன்னியர் நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் புதுச்சேரி கவுண்டர்பாளையத்தில் உள்ள அன்சாரி துரைசாமி உள் அரங்கத்தில் பாமக மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் வன்னியர் சங்க புதிய தலைவர் நரசம்மன் தேர்தல் பணிக்குழு தலைவர் கிருஷ்ணராஜ் மாநில பொருளாளர் முகமது யூனஸ் பாமக ஆலோசகர் இளங்கோவன் சமூக முன்னேற்ற சங்க ஆலோசகர் சம்பந்தம் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக பொறுப்பாளராக தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் சேர்மன் அன்பழகன் மற்றும் மாநில மகளிர் சங்க செயலாளர் வழக்கறிஞர் ரஞ்சனா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர் தொடர்ந்து புதிதாக வன்னியர் சங்க மாநில தலைவராக நரசிம்மன் வன்னியர் சங்க மாநில செயலாளர் துரைசாமி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர் அவர்களுக்கு தொண்டர்களும் நிர்வாகிகளும் வாழ்த்து தெரிவித்தனர் இந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் மாநிலம் முழுவதும் முதியோர் உதவை முதற்கண்ணிகள் கணவரால் கைவிடப்பட்டோர் திருநங்கைகள் என பத்தாயிரம் பேருக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல்வரால் இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதியில் புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதியோர் உதவை கணவரால் கைவிடப்பட்டோர் முதற்கணிகள் திருநங்கைகள் ஆகியோர் என முன்னூறு பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணன்குமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு அரசின் தொகைக்கான ஆணையை வழங்கினார் இதில் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி சமூக சேவகர் சாய்ஜி தியாகராஜன் தொகுதி தலைவர் முத்தாளு முரளி கட்சி நிர்வாகிகள் கூட்டணி கட்சியினர் பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர் ஓகேண்ணா ஓகேண்ணா காலையில் அங்கன்வாடியில் பதினோம் ভাল காரைக்காலில் உள்ள இருநூறு வருட பழமையான வெள்ளைக்காரர் கல்லறை புதுப்பிக்கப்பட்டு வண்ண விளக்குகளுடன் அழகாக ஒளிரும் நிலையில் உள்ளது காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சும் மத சமூக ஒற்றுமையின் அடையாளமாக இக்கல்லறையை நேரில் பார்வையிட்டு தொடக்கி வைத்தார் புதுப்பிக்கப்பட்ட கல்லறை தற்போது பூல் புல் காட்சியளிக்கிறது இதில் சிறப்பு விளக்குகள் சுத்தமான நடைபாதைகள் பூங்கா பாணியில் அலங்காரம் உள்ளிட்ட பல புதுப்பிப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளன இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சம் சமூக ஒற்றுமை பணிக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர் பாகர்கொமியன் கன்னியகோவில் பகுதியில் இயங்கி வரும் ஷிகோகா இவேஷி இந்திய அரசு அங்கீகாரம் பெற்ற ஜப்பான் ஷீட்டோ ரியோ கராத்தே பயிற்சி பள்ளி மற்றும் காட்டுக்குப்பம் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்கம் ஆகியவை சார்பில் கராத்தே சிலம்பம் மற்றும் யோகா ஆகியவற்றின் துவக்க விழா மற்றும் குளோபல் உலக சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா ஆகியவை கன்னிக்கோவில் மன்னாதீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்க தலைவர் சாண்டிலியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகி ஜமுனா வரவேற்புரையாற்றினார் சட்டப்பேரவை தலைவர் ராஜவேலு பாகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்கள் நிகழ்த்திய சிலம்ப கலை மற்றும் கராத்தே கலையை பார்வையிட்டு வாழ்த்துறை வழங்கி மாணவர்களுக்கு பொன்னாடை பூர்த்தி மடல் அணிவித்து நினைவுப் பரிசுகளை வழங்கி சான்றிதழ்களை வழங்கினர் கடந்த ஓவியப் போட்டியில் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ ஜே அப்துல் கலாமின் திருவுருவத்தை தத்ரூபமாக வரைந்து குளோபல் உலக சாதனை படைத்த மாணவிக்கு பொன்னாடி அணிவித்து சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினர் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பொன்னாடை பூர்த்தி நினைவு பரிசுகளும் சிலமம் பயிற்சியாளர் மற்றும் கராத்தே பயிற்சியாளர்களுக்கு சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன விழாவில் சிலமம் பயிற்சியாளர் முனியப்பன் வாழ்த்துறை வழங்கிட கராத்தே மற்றும் யோகா பயிற்சியாளர் ரவீந்திரன் நன்றி உரையாற்றினார் இந்நிகழ்ச்சிகளை சமூக சேவகி ஜமுனா தொகுத்து வழங்கினார் மேலும் இந்நிகழ்ச்சியில் கலாம் மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்க இளைஞர் அணி செயலாளர் அரவிந்தன் லோஷன் மற்றும் அரசு பள்ளி மற்றும் புனித அண்ணால் ஆங்கில மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர் புதுச்சேரி நேரு வீதியில் பழமை வாய்ந்த குபைர் அங்காடி என்ற பெயரில் பெரிய மார்க்கெட் செயல்பட்டு வருகிறது இங்கு ஐநூற்று எழுபத்தி இரண்டு நிரந்தர கடைகள் மட்டுமின்றி அடிக்காசு கடைகளும் உள்ளன காய்கறி பழம் மீன் இறைச்சி ஜவுளி பாத்திரம் அலங்கார பொருட்கள் என தனித்தனி பிரிவாக கடைகள் அமைந்துள்ளன மார்க்கெட் கட்டி பல ஆண்டுகள் ஆவதால் கட்டிடம் மிகவும் சேதமடைந்துள்ளது இதனால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பத்து நான்கு கோடி செலவில் பெரிய மார்க்கெட்டை முழுவதுமாக இடித்துவிட்டு புதிதாக கட்டுவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு முயற்சி மேற்கொண்டது ஆனால் வியாபாரிகளின் எதிர்ப்பால் இத்திட்டம் கைவிடப்பட்டது இந்நிலையில் தற்போது பெரிய மார்க்கெட் கட்டிடம் மிகவும் சேதமடைந்திருப்பதாக அசம்பாவித சம்பவங்கள் நடப்பதற்கு முன்பாக அவற்றை இடித்து அகற்ற கூறி புதுச்சேரியை சேர்ந்த சமூக ஆர்வலர் கோபால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார் மனுவை விசாரித்த நீதிமன்றம் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகளை அழைத்து பழுதடைந்துள்ள கட்டிடங்களை உடனடியாக இடித்து அகற்ற அதன் உத்தரவிட்டது புதுச்சேரி நகராட்சி மூலம் முதற்கட்டமாக பெரிய மார்க்கெட் இறைச்சி விற்பனை பகுதிகளில் உள்ள பழுதடைந்த கட்டிடங்களுடன் கடைகள் கடந்த சில நாட்களுக்கு இடிக்கப்பட்டது அதற்கு வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர் அதனைத் தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகள் வியாபாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இடிப்பதாக தெரிவித்தனர் மேலும் புதிதாக கடைகளை கட்டப்பட்டு தற்போது இருப்பவர்களுக்கே மீண்டும் கடைகள் ஒதுக்கப்படும் என வியாபாரிகள் பெரிய மார்க்கெட் நேரு வீதி பகுதியில் காந்தி வீதி சந்திப்பிலும் முதல் மாடி கடைகளும் மிகவும் சேதமடைந்துள்ளன அந்த கடைகளை காலி செய்யுமாறு நகராட்சி அதிகாரி கடைக்காரர்களிடம் கூறியதாக தெரிகிறது இதனால் அதிர்ச்சியடைந்த வியாபாரிகள் அனைவரும் மார்க்கெட்டில் மணிகுண்டு அருகே ஒன்று கூடி ஆலோசனை கூட்டம் நடத்தினர் இதில் பல்வேறு சங்க நிர்வாகிகள் வியாபாரிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து வியாபாரிகள் போராட்டம் நடத்த ஒன்று கூடியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது தகவல் அறிந்த நகராட்சி ஆணையர் கந்தசாமி அங்கு விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார் பெரிய மார்க்கெட்டில் சேதமடைந்த பகுதிகள் மட்டும் இடிக்கப்படும் மார்க்கெட் முழுவதும் இடிக்கப்படாது சம்பந்தமான வழக்கு விசாரணை ஒரு ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது இதில் நகராட்சி தரப்பில் எடுக்கப்பட நடவடிக்கைகள் குறித்து தெரிவிக்கப்பட இருக்கிறது என்றார் மேலும் வியாபாரிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தவும் மார்க்கெட் தொடர்பாக இந்த குழு நகராட்சியிடம் பேசி தெளிவு கொள்ளுமாறும் ஆணையர் கூறினார் இதனை ஏற்றுக்கொண்ட சங்க நிர்வாக ஒவ்வொரு சங்கத்திலும் இரண்டு பேர் அடங்கிய ஒருங்கிணைப்பு கமிட்டி அமைப்பதாக கூறி கலைந்து சென்றனர் கிறிஸ்தவர்களின் முக்கிய விழாக்களில் ஒன்று கல்லறை திருவிழாவாகும் முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ கல்லறைகளில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் கல்லறைகளை அலங்கரித்து பொதுமக்கள் வழிபடுவது வழக்கம் அந்த வகையில் கிறிஸ்தவ மக்களின் முன்னோர்களை நினைவுகூரும் வகையில் கல்லறை தினம் ஆண்டுதோறும் நவம்பர் இரண்டாம் தேதி கடைப்பிடிக்கப்பட்டு வருகிறது இதனையொட்டி புதுச்சேரியில் உப்பளம் முத்தியால்பேட்டை உழவர்கரை வில்லியனூர் அரியாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கல்லறை தோட்டங்களில் கிறிஸ்தவர்கள் பூக்களை கொண்டு கல்லறையை அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏந்தி குடும்பத்துடன் சிறப்பு வழிபாடு நடத்தினர் புதுச்சேரி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் ஆர்எல்வி மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கியதுடன் கொடியையும் அறிமுகம் செய்து வைத்தார் பின்னர் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வெங்கட்ராமன் புதுச்சேரி அரசியலில் தற்போது ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டுள்ளது இந்தியா விடுதலை பெற்று எழுபத்தோரு ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் கூட புதுவையில் இதுவரை ஆட்சி செய்த கொள்ளையர்களிடமிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது புதுச்சேரி ஆலக்கூடிய ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது எனவே புதுச்சேரி அரசின் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் புதுச்சேரி வளர்ச்சி இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னுக்கு சென்றுள்ளது எனினும் மாற்றியமைப்பது காலத்தின் கட்டாயம் என்று குறிப்பிட்ட அவர் ஊழலற்ற நேர்மையான ஜனநாயக ரீதியான மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க முன்னேற்றக் கழகம் என்கின்ற அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளித்தார் காரணமே இந்த அசாதாரண சூழ்நிலையை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ஆட்சியில ஏறக்குறைய நம்ம வந்து எழுபது ஆண்டு முடிஞ்சு எழுபத்தோரு ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறோம் பாண்டிச்சேரி விடுதலை அடைஞ்சு ஆனா வரைக்கும் ஏதாவது மக்கள் தண்ணீரை பெற்று இருக்கிறாங்களான்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது மக்களை வந்து ஏமாத்தி மக்களை வஞ்சிட்டு வரக்கூடிய ஆட்சியாளர்கள் முழுமையாக அவர்கள் அவர்களை வந்து வச்சு இவங்க பொழைக்கணும் வந்தாங்களே தவிர இவங்க யாருமே வந்து மக்களுக்காக யாருமே செய்ய மக்களுக்கான ஒரு ஆட்சியை இந்த எழுபது ஆண்டு காலமாக இந்த மக்கள் எதிர்பார்க்கல நடத்துவோம் மாவீரன் வருணகுலத்தான் இந்திய பிரதேசத்தின் முதல் சுதந்திரப் போராட்ட வீரராக அருவத்தமைக்கு மத்திய அரசுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி வாழைக்குளம் செங்கேனியம்மன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்றது இதில் வர்ணாஸ்திர அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் பரதவர் முன்னேற்ற பேரவையின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநில பொருளாளர் தில்லை அசோக் தலைமை தாங்கினார் பரதவர் முன்னேற்ற பேரவை தலைவர் டாக்டர் தயாலன் முன்னிலை வகுத்தார் பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் மற்றும் சமூக சேவகர் நாகை காளியம்மாள் சிறப்புரையாற்றினார் புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் மற்றும் நாகை மாவட்ட பாஜக தலைவர் விஜயேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர் இதில் மீனவர் விடுதலை வேங்கிகள் நிறுவனத் தலைவர் வெங்கடேச பெருமாள் நன்றி கூறினார் நிகழ்ச்சியை ராதிகா வெங்கடேச பெருமாள் தொகுத்து வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர்களின் உண்மையான முதலாளி வாக்காளர்கள்தான் என்பதை கடைப்பிடிக்க ஒவ்வொரு பிரதிநிதியும் மனதில் கொண்டு செயல்பட வேண்டிய அவசியத்தை ஜேசிஎம் மக்கள் மன்றம் மக்கள் சந்திப்பில் வலியுறுத்தியது இந்த நிகழ்வில் மக்களுக்கு தான் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினருக்காக மக்கள் கிடையாது என்ற ஆழமான சிந்தனையை மக்கள் மத்தியில் பரப்பி ஜனநாயகத்தின் அடிப்படை நோக்கமான மக்கள் அதிகாரம் மீதான விழிப்புணர்வை உருவாக்கியது புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் பதினாறாம் ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா குரு அருள் துணையோடும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சக்தி பீடத்தில் சக்தி கொடி ஏற்றுதல் அதனை தொடர்ந்து கலச விளக்கு வேள்வி பூஜையும் நடைபெற்றது தொடர்ந்து அன்னதானம் மற்றும் சமுதாய பணியும் நடைபெற்றது இவ்விழாவை புதுச்சேரி மாநில மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க தலைவர் சக்தி முருகானந்தம் துவக்கி வைத்தார் தொடர்ந்து அன்னைக்கும் மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது விழாவில் பக்தர்கள் செவ்வாடை தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னையின் திருவருளை மற்றும் அடிகளாரன் அருளையும் பெற்றனர் மேலும் இந்த விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்

புதுச்சேரிக்கு வருகை புரிந்த நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் மகளிர் அணி நிர்வாகி காளியம்மாள் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் புதுச்சேரியில் அதிக அளவில் வாக்குரிமை பெற்ற இடத்தில் மீனவ சமூகம் உள்ளார்கள் ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காததால் கடலோரம் வாழும் மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர் வருகின்ற தேர்தலில் எந்த கட்சி மீனவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என தெரிவித்தார் புதுச்சேரியிலிருந்து நாகப்பட்டினம் வரை ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை உடனடியாக மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட காளியம்மாள் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு எப்படி தனி தொகுதி ஒதுக்கப்படுகிறதோ அதுபோன்று மீனவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு தனி தொகுதி ஒதுக்க வேண்டும் என்றும் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார் மக்கள் பிரச்சினைகளை பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருவதாகவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன் அது அரசியல் கட்சி சார்பிலா அல்லது இயக்கத்தின் சார்பிலா என்பது தெரிய என்றார் தொடர்ந்து பேசிய அவர் சீமான் வைகோ சந்திப்பு சந்திப்பு தானே ஏதும் இல்லை வாக்காளர்களுக்கு உரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்பது எதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது என்பது தெரியவில்லை என்றும் கரூர் சம்பவம் துயரமான ஒன்று அந்த கட்சியினருக்கு அதற்கான வழி இருக்கும் இதன் பிறகு அவர்களது நடவடிக்கைகளை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டார் எல்லாவற்றிற்கு மேலாக ஒரு கடலோர மக்களுடைய வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் யாவது எப்படி ரிசர்வ் தொகுதி ஆரஞ்சு மக்களுக்கு ஒதுக்குறாங்களோ அது போன்ற ரிசர்வ் தொகுதியாக கடலோர மக்களுக்கும் ஒதுக்கணும் பழங்குடியினர் பட்டியல எங்களை மறந்தவர்கள்னு அறிவிச்சு மறந்தவர் அரசாணை வெளியிட்டு பழங்குடியினர் பட்டியல எங்களை நினைக்கணும் அப்படின்னு பல்வேறு நிலை சார்ந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி தான் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறோம் இது அரசு உடனே கவனப்படுத்தி கடலோர மக்களுக்கான உரிமையை அங்கீகரிப்பதோடு அவங்களுக்கான பிரச்சனைகளையும் இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன வணக்கம்